Welcome to Annamar IAS Academy. இன்றைக்கி நம்ம TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட் 10 தான் பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஷின், பழங்கால நகரங்கள் எனப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ. அடுத்த ரெண்டாவது கொஷின், ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கடலோர நகரம் அல்லது நகரங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மேற்கண்ட அனைத்தும் சரி. சூரத், கோவா, பம்பாய் மூணுமே கரெக்டு. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஷின், 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொடங்கிய நகரமயமாக்கலின் ஒரு புதிய நடைமுறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மேற்கண்ட அனைத்தும் சரி. அடுத்து நாலாவது கொஷின், ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வருகை தந்தது எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதுக்காகனா ஆப்ஷன் ஏ வர்த்தகத்திற்காக. அடுத்து அஞ்சாவது கொஷின், புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மதராஸ். அடுத்து ஆறாவது கொஷின், 1744ஆம் ஆம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்து ஏழாவது கொஷின், எந்த சமூகமானது தனக்குள் இருந்தும் வெளியிலிருந்தும் மாற்றங்களை உட்கிரகித்தும் வெளிப்படுத்தியும் நீக்கியும் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மனித. அடுத்த எட்டாவது கொஷின், இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, முத்துலட்சுமி அம்மையார். அடுத்து ஒன்பதாவது கொஷின், சதி என்னும் நடைமுறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 1829. அடுத்து பத்தாவது கொஷின், PM Malabari என்பவர் ஒரு அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அவர் யாருன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பத்திரிகையாளர். அடுத்து 11வது கொஷின், பின் வருவனவற்றுள் எது எவை சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மேற்கண்ட அனைத்தும் சரி. அப்படின்னா பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், ஆரிய சமாஜம் இது மூன்றுமே கரெக்டு. ஆப்ஷன் டி கரெக்டான ஆன்சர். அடுத்து 12வது கொஷின், பெதின் பள்ளி எந்த ஆண்டில் JDE Bedin என்பதால் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1849. அடுத்து 13வது கொஷின், 1882ஆம் ஆம் ஆண்டு சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளிகளை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைத்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஹண்டர். அடுத்து 14வது கொஸ்டின், சாரதா குழந்தை திருமண மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயதை டேஸ் என நிர்ணயித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்க. சாரதா குழந்தை திருமண மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைஞ்சபட்ச திருமண வயதை டேஸ் என நிர்ணயித்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 14. அடுத்து 15வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது பாறைக்கோளம் என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நிலக்கோளம். நிலக்கோளம் தான் என்ன அழைக்கப்படுது? பாறைக்கோளம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்து 16வது கொஸ்டின், உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான், டி தான் கரெக்டு, டிசம்பர் 5. உலக மண் நாள் எப்போ? டிசம்பர் 5. அடுத்து 17வது கொஸ்டின், உயிரின படிமங்கள் எந்த பாறைகளில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, படிவு பாறைகள். அடுத்து 18வது கொஸ்டின், மண்ணின் மேல்நிலை அடுக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கரிம மண் அடுக்கு. அடுத்து 19வது கொஸ்டின், பருத்தி வளர ஏற்ற மண் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கரிசல் மண் அப்படின்னு சொல்றாங்க. ஆப்ஷன் பி கரிசல் மண் கரெக்டு. அடுத்து 20வது கொஸ்டின், மண்ணின் முக்கிய கூறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கனிமங்கள். மண்ணின் முக்கிய கூறு என்ன? கனிமங்கள். அடுத்து 21வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எவ்வகை மண் பரவலாகவும் அதிக வளமுள்ளதாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வண்டல் மண். வண்டல் மண்ணுங்கிறதுனா வளமான மண். அடுத்து 22வது கொஸ்டின், புவியின் வளிமண்டலம் டேஷ் நைட்ரஜன் மற்றும் டேஷ் ஆக்சிஜன் அளவை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 78% ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் 21%. அடுத்து 23வது கொஸ்டின், ஒரு பகுதியின் சராசரி வானிலையை குறிப்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காலநிலை. அடுத்து 24வது கொஸ்டின், புவி பெறும் ஆற்றல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வெப்ப ஆற்றல். அடுத்து 25வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எவை சம அளவு மலை உள்ள இடங்களை இணைக்கும் கோடு ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சம மலையளவு கோடு. அடுத்து 26வது கொஸ்டின், எந்த கருவி ஈரப்பதத்தை அளக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஈரநிலை மானி. அடுத்து 27வது கொஸ்டின், நீர் கடலிலிருந்து வளிமண்டலத்திற்கும் வளிமண்டலத்திலிருந்து நிலத்திற்கும் மீண்டும் நிலத்திலிருந்து கடலுக்கும் செல்லும் முறைக்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நீரின் சுழற்சி.
அடுத்து 28வது கொஷின், புவியில் உள்ள நன்னீரின் சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 2.8%. அடுத்து 29வது கொஷின், நீர் நீராவியிலிருந்து நீராக மாறும் முறைக்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மழை. ஓகேங்களா? 29க்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மழை. நீர் நீராவியிலிருந்து நீராக மாறும் முறைக்கு மழை என்று பெயர். அடுத்து 30வது கொஷின், நீர் மண்ணின் இரண்டாவது அடுக்கில் இருந்து அல்லது புவி மேற்பரப்பு வழியாக ஆறுகளிலும் ஓடைகளிலும் ஏரிகளும் பெருங்கடலுக்கும் செல்லும் முறைக்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நீர் வழிந்தோடல். அடுத்து 31வது கொஷின், நீர் தாவரங்களின் இலைகளில் இருந்து நீராவியாக மாறுவதற்கு டேஸ் என்று பெயர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நீர் உட்கசிந்து வெளியிடுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து 32வது கொஷின், குடிப்பதற்கு உகந்த நீரை டேஸ் என்று அழைப்பர் அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், ஆப்ஷன் சி நன்னீர். அடுத்து 33வது கொஷின், அமிர்தசரஸில் ரவுலட் சட்ட எதிர்ப்பு போராட்டங்களின் போது கைது செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, டாக்டர் சைபுதீன் கிச்லு. ஓகேங்களா? அடுத்து 34வது கொஷின், இந்திய தேசிய காங்கிரஸின் எந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கல்கத்தா. 35வது கொஷின், விடுதலை நாளாக கீழ்கண்டவற்றில் எந்த நாள் அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 1930 ஜனவரி 26. அடுத்து 36வது கொஷின், முதலாவது வனங்கள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1865. அடுத்து 37வது கொஷின், 1933 ஜனவரி 8 எந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க, அல்லது அனுசரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கோவில் நுழைவு நாள். அடுத்து 38வது கொஷின், மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம். ஓகேங்களா? அறிமுகம் செய்த சட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி இந்திய அரசு சட்டம். இந்திய அரசு சட்டம் என்ன? மாகாண தன்னாட்சியை அறிமுகம் செய்த சட்டம் இந்திய அரசு சட்டம் 1935. அடுத்து 39வது கொஷின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடந்த ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது? ஆப்ஷன் பி 1931. அடுத்து 40வது கொஷின், ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெறச் செய்வதே சுயராஜ்யம் ஆகும் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஸ்டின் டைம் படிக்கிறேன் பாருங்க. ஒரு சிலர் அதிகாரத்திற்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெறச் செய்வதே சுயராஜ்யம் ஆகும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டுருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, காந்தி. அடுத்து 41வது கொஸ்டின், திராவிட மொழிகளில் மூத்த மொழி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தமிழ். அடுத்து 42வது கொஸ்டின், தமிழ் விடு தூதின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, யாருன்னு தெரியவில்லை. அடுத்து 43வது கொஸ்டின், தமிழ் விடு தூது குறிப்பிடும் முக்குணங்களின் தவறானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சமநிலை. அடுத்து 44வது கொஸ்டின், சிந்தாமணி எனும் சொல் குறிப்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சிதறாத மணி. அடுத்து 45வது கொஸ்டின், அமைதி, மேன்மை ஆகியவற்றை சுட்டிக்காட்டும் குணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சத்துவம். அடுத்து 46வது கொஸ்டின், சோம்பல், தாழ்மை போன்றவற்றை குறிக்கும் குணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தாமசம். அடுத்து 47வது கொஸ்டின், சுவை எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் சி 6 வகைப்படும். அடுத்து 48வது கொஸ்டின், பதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 2 வகைப்படும். அடுத்து 49வது கொஸ்டின், பகுபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 2 வகைப்படும். அடுத்து 50வது கொஸ்டின், பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 6 வகைப்படும். அடுத்து 51வது கொஸ்டின், உயிருள்ள பொருள்கள் அல்லது உயிரினங்களை பற்றி படிக்கும் படிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உயிரியல். அடுத்து 52வது கொஸ்டின், கீழ்காணும் எவற்றுள் எவை உயிருள்ளவைகளின் பண்புகளாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 1, 2, 4, 3 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சரியான ஒன்று இதுதான். ஃபர்ஸ்ட் வந்து சுவாசம், அடுத்து என்ன கழிவு நீக்கம், அடுத்து வந்து இனப்பெருக்கம், அடுத்து தகவமைப்பு. இதுதான் கரெக்டான ஆன்சர்.
அடுத்து 53வது கொஷின், பல்லிகள் எதன் மூலம் சுவாசிக்கப்படுகின்றன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நுரையீரல். அடுத்து 54வது கொஷின், அனைத்து விலங்குகளுக்கும் தேவையானது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காற்று, உணவு மற்றும் நீர். அடுத்து 56வது கொஷின், எந்த விலங்கு செவுள்கள் எனப்படும் சுவாச உறுப்பை பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 55க்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மீன். ஒரு வாழிடத்தின் உயிர் காரணிகளை மட்டும் குறிக்கும் தொகுப்பினை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நீர்வாழ் தாவரம், மீன், தவளை, பூச்சிகள். அடுத்து 57வது கொஷின், கீழ்கண்டவற்றுள் எதை வாழிடமாக கூற முடியாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மேயும் கால்நடைகளுடன் கூடிய பண்படுத்தப்பட்ட நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 58வது கொஷின், பறவைகள் காற்றில் பறப்பதற்கு உதவி செய்வது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உள்ளீடற்ற மற்றும் லேசான எலும்புகள். அடுத்து 53வது கொஷின், பாரமீசியம் ஓரிடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு இடப்பெயர்வதற்கு உதவுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, குறு இலை. அடுத்து 60வது கொஷின், கங்காரு எலி வசிப்பது ஓகேங்களா அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா அதோட வாழ்விடம் எதுன்னா பாலைவன வாழிடம். அடுத்து 61வது கொஷின், பின்வரும் தொகுதிகளில் கடல்வாழ் உயிரினங்களை மட்டும் கண்டறிக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, முட்தோலிகள். அடுத்து 62வது கொஷின், மீசோக்ளியா காணப்படுவது அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. 62வதுக்கு ஆன்சர் என்ன ஆப்ஷன் பி தான் கரெக்டு, குழி உடலிகள். அடுத்து 63வது கொஷின், பின்வரும் ஜோடிகளில் எது குளிர் இரத்த பிராணி அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பறவைகள் மற்றும் பாலூட்டிகள். அடுத்து 64வது கொஷின், 4 அறைகளுடைய இதயம் கொண்ட விலங்கினை கண்டறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஷின் நோட் டைம் படிக்கும் பாருங்க. 4 அறைகளுடைய இதயம் கொண்ட விலங்கினை கண்டறி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, முதலை. அடுத்து 65வது கொஷின், மண்டை ஓடுகள் அற்ற உயிர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஏக்ரேனியா. அடுத்து 66வது கொஷின், இரு பாலின உயிர்கள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஹைட்ரா, நாடாப்புழு, மண்புழு, அசிடியன்.
அடுத்து 67வது கொஷின், குளிர் ரத்த பிராணிகள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மீன், தவளை, பல்லி, பாம்பு. அடுத்து 68வது கொஷின், காற்றுறைகள் மற்றும் காற்றெறும்புகள் காணப்படுவது எதில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பறவை. அடுத்து 69வது கொஷின், நாடாப்புழுவின் கழிவு நீக்க உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சுடர் செல். அடுத்து 70வது கொஷின், குழல் போன்ற உணவு குழலை கொண்டது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அஸ்காரிஸ் உருளை புழு. அடுத்து 71வது கொஷின், கீழ்காண்பவனவற்றுள் எது உமிழ் நீர் சுரப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, லாக்ரிமால். ஓகேங்களா, இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 72வது கொஷின், மனிதனின் இரைப்பையில் பெரும்பாலும் செரிப்பு டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி புரதங்கள். அடுத்து 73வது கொஷின், மூச்சுக்குழலின் துளைக்குள் உணவானது நுழைவதை தடுப்பது டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, குரல் வலை மூடி. அடுத்து 74வது கொஷின், பித்த நீர் செரிக்க எது உதவுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கொழுப்புகள். அடுத்து 75வது கொஷின், சிறுநீரகத்தின் அடிப்படை செயல் அலகு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நெப்ரான். அடுத்து 76வது கொஷின், கீழ்காண்பவற்றுள் எது வியர்வையின் உட்கூறு இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, புரதம். அடுத்து 77வது கொஷின், ஆண்களின் சிறுநீரையும் விந்தையும் கடத்துவதற்கான பொதுவான பாதை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சிறுநீர் புறவழி. அடுத்து 78வது கொஷின், கீழ் காண்பானவற்றுள் எது பெண் இனப்பெருக்க மண்டலத்தில் காணப்படாத பகுதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, விந்தகம். அடுத்து 79வது கொஷின், செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மைக்ரோமீட்டர். அடுத்து 80வது கொஷின், நுண்ணோக்கியில் பிரியா செல்லை பார்க்கும்போது, இது வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க. நுண்ணோக்கியில் வந்து பிரியா ஒரு செல்லை பார்க்குறாங்க. பார்க்கும்போது அச்செல்லில் செல் சுவருக்கும் நியூக்ளியஸுக்கும் செல் சுவரும் நியூக்ளியஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரியா பார்த்த செல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து தாவர செல்லா, விலங்கு செல்லா, நரம்பு செல்லா, பாக்டீரியா செல்லா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நரம்பு செல். அடுத்து 81வது கொஷின், யூகேரிட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நியூக்ளியஸ்.
அடுத்து 82வது கொஷின், கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஸ்பைரோகைரா. அடுத்து 83வது கொஷின், யூகேரியாட் செல்லின் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சைட்டோபிளாசம். அடுத்து 84வது கொஷின், உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆன்சர் ஆப்ஷன் ஏ செல் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 85வது கொஷின், நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு செல்லோட வெளிப்புற அடுக்கு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, செல் சவ்வு. அடுத்து 86வது கொஷின், செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உட்கரு. அடுத்து 87வது கொஷின், செல் பகுப்பிற்கு உதவுகிறது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உட்கரு. அடுத்து 88வது கொஷின், செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, செல் நுண்ணுறுப்பு. அடுத்து 83வது கொஷின், உயிரி உலகில் மிகப்பெரிய பிரிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பேருலகம். அடுத்து கடைசி கொஷின், புறாவின் 90வது கொஷின், புறாவின் இருச்சொற் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கொலம்பா லிவியா. ஓகேங்களா, கொலம்பா லிவியா இதுதான் கரெக்டான ஆன்சர். புறாவின் இருச்சொற் பெயர் கொலம்பா லிவியா.